எனக்கு ரொம்ப நன்றி சார். சிவசம்பு படத்தின் தயாரிப்பாளர் அதிதேவி சார், லயன் செல்வகுமார் த இணைய தயாரிப்பாளர். இந்த படத்தில் முக்கியமானவங்க எங்களுடைய டைரக்டர் பகவதி பாலா சார். இன்னைக்கு அவங்களுடைய பர்த்டே. எல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய ஆசீர்வாதமும் ரொம்ப முக்கியம் சார். அப்புறம் இது ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான படம் சார். என்னுடைய ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பட்ட கஷ்டங்களுக்கான ஒரு மேடை இது. நிறைய பேசணும், ஆனால் நிறைய பெரியவங்க இருக்காங்க, அவ்வளோவா பேச முடியாது. இருந்தாலும் சொல்கிறேன், என்னுடைய உழைப்பு, என் கஷ்டம், என்னுடைய லட்சியம் எல்லாமே இந்த படம் தான். இந்த சிவசம்போ படம் தான் என்னுடைய எல்லாமே. நான் ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு முன்னாடி இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன். இந்த படத்துக்கு இவ்வளோ அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் ஏறி இருக்கிறேன்னா அது முக்கியமானவங்களுக்கு நான் கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும் சார். அதில் முதல் முதல்ல முதல் முதல்ல நான் நன்றி சொல்லணும்னா காஞ்சிபுரத்தை சேர்ந்த இணைய தயாரிப்பாளர் லயன் செல்வகுமார் சாருக்கு ரொம்ப நன்றி சார். அவர் இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் என்னால் நிற்க முடியாது. என்னுடைய ஜட்ஜுங்க சார் உங்களுடைய ப பவர் இல்லைனாலும் அவங்களுடைய அட்வைஸை கேட்டு தான் இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் நான் நின்று இருக்கேன். எங்கள் ஜட்ஜி சாருங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு பெரிய நன்றி சார். அதுக்கப்புறம் மூணாவதாக நான் சொல்லணுன்னா, இவங்கெல்லாம் இருந்தால் மட்டும் போதாது, ஒரு இயக்குனர் இருந்தால் தான் ஒரு ஒரு யாராக இருந்தாலும் தயாரிப்பாளர் ஆக முடியும். சும்மா எல்லாராலையும் தானாக தயாரிப்பாளர், பணம் இருக்கிறவங்களாம் தயாரிப்பாளர் ஆகிட முடியாது. அதுக்கேற்ற உழைப்பும் இருக்கணும், அதுக்கேற்ற டேரக்டருங்களும் கரெக்டாக இருந்தால் தான் பண்ண முடியும். அந்த மாதிரி இந்த இடத்துல என்னை நிற்க வச்சுக்க மூணாவது நபர்னு சொன்னோன்னா எங்கள் டைரக்டர் பகவதி பாலா சாருக்கு நன்றி சார். அதுக்கப்புறம் என்னுடைய குடும்பம், என்னுடைய குடும்பம் தான் எனக்கு எல்லாமே. ஏன்னா ஒரு பொண்ணாக நான் வெளியே வந்து சாதிக்கிறதுக்கு காரணமே என்னுடைய ஃபேமிலி தான். என்னுடைய அம்மா வர முடியல, அவங்க உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அது எங்களுடைய மாமியார், அடுத்தது என்னுடைய மாமியார் ஃபேமிலி வந்திருக்காங்க. ஏன்னா நான் ஒரு ஒரு மருமகளாக, ஒரு அம்மாவாக நான் நிறைய சாதிச்சிருக்கேன், எல்லாருக்கும் நல்ல பேர் எடுத்திருக்கேன். சினிமாவில் சாதிக்கணும்னு என்னுடைய வெறி, என்ன எப்படி சொல்கிறது, எனக்கு புருஷன்னு எங்கள் ஹஸ்பண்ட் இறந்து மூணு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறமும் நான் கவலைப்படாமல் இன்னைக்கு நான் துணிஞ்சு நிற்கிறேன்னு சொன்னால் அது சினிமா தான். I love my cinema. N cinema தான் எனக்கு லவ்வரு, என் சினிமா தான் என் புருஷன், என் சினிமா தான் எனக்கு எல்லாமே. சினிமாக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எத்தனை தோல்வியும் சந்திக்கிறது தயாராக இருக்கேன். நான் ஜெயிக்கிற வரைக்கும் போராடிட்டே இருப்பேன். ஒரு படம் இல்லை, பத்து படம், எத்தனை படமாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் தோல்வி எனக்கு கிடையாது. என் சினிமா தான் எனக்கு ரொம்ப முக்கியம், என் சினிமா தான் எனக்கு உயிர். அதனால் என்னுடைய ஃபேமிலி வந்திருக்காங்க. என்னுடைய மாமியார்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கணும், என் மாமியார் பார்க்கணுன்னு வந்திருக்காங்க. என் மாமியார் ஃபேமிலியை கூப்பிட்டு நான் மேடையில் கொஞ்சம் உங்களுக்கு மரியாதை எனக்கு செய்யணும்னு ஆசை சார். என் மாமியார் ஃபேமிலி மட்டும் வந்துட்டோம். அத்தை வாங்க அத்தை, எனக்கு டைம் இல்லைன்றனால ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். அத்தை எங்கே இருக்கீங்க?
அனைவருக்கும் வணக்கம். சிவசம்போ ஆடியோ வெளியீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்று, மைக் கேட்கலையா? அப்போ இது ரொம்ப கேட்டுட்டீங்க, இப்போ கேட்கவே இல்லைங்க. மணி ஒன்பது ஆச்சு, நம்ம கேட்டாருன்னா கேட்கட்டாருண்ணே. ஆமாம், செந்தில் நம்ம யோசிச்சிட்டே இருக்கப்பல, இதுக்கு தான் அஞ்சு மணிக்கு வர சொன்னீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி என்ன யோசிச்சுட்டே இருக்காப்புல. வந்தவொடனே ஏன்ட்ட கேட்டாங்க, தம்பி நீங்கள் எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னீங்க அப்படின்னு. ஆமாம், நான் ஒரு ஈஸியாரில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு. அதே போல் நாலரை மணிக்கு வந்த காத்திருந்த உங்களெல்லாம் கடுப்பேற்றிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் என்னெல்லாம் பேச நினச்சேன்னா அதெல்லாம் நம்ம தில் நடராஜ் அவர்கள் பேசிட்டார். ஆமாம், எல்லாரும் பேசி என்ன என்னெல்லாம் நான் அந்த நடந்த அனுபவங்கள்லாம் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டோமோ அதை எல்லாத்தையும் தம்பியே சொல்லிட்டாப்புல. தம்பிக்கு இதுதான் முதல் படம் அப்படின்றத என்னாலே நம்ப முடியல. ஆமாம், நீங்களே நம்புறீங்களா? இது தம்பி இதுக்கு முன்னாடி ஏதாவது படம் நடிச்சிருக்கியா?
அண்ணாச்சி, நீங்கள் தானே அண்ணாச்சி கற்றுக் கொடுத்தீங்க.
இவன் மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி விட்டு பாரு, அண்ணாச்சி ஆ அதெல்லாம் அங்கே சொல்ல முடியாது அப்படிங்கிறான். அப்புறம் நம்ம பத்திரிகை நண்பர்கள்லாம் வேற மாதிரி ஏதாவது எழுதிட்டு போறாங்கடா. ஏன்னா நீங்கள் வேற டயலாக் எவ்வளோ டயலாக் இருக்குது, அதெல்லாம் கட் பண்ணிட்டு நீ அடிச்சா தண்ணி வருமா அப்படின்னு வேற டயலாக் போடுறீங்க. நான் எவ்வளவோ டைலாக்லாம் அதை படத்தில் பேசியிருக்கேன், என்னன்னா சொல்ல முடியும். சரி, தம்பிக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். முதல் படம் மட்டுமல்ல, இன்னும் தம்பியோடு சேர்ந்து அதுக்கு அடுத்து ரெண்டு படம் முடிச்சுட்டேன், அதுக்கும் மேடைக்கு நான் வருவேன் கண்டிப்பாக. சரியா? ஆமாம், தம்பிக்கு வாழ்த்துக்கள். ஆமாம், அடுத்தபடியாக இயக்குனர் பகவதி பாலாண்ணே, நிறைய உண்மைகள் இன்னைக்கு சினிமா எவ்வளவு விஷயங்களை கடந்து டிராவல் பண்ணிட்டு இருக்குங்கிறது ரொம்ப அழகாக மக்களுக்கு, எல்லா மக்களும் இந்த இந்த விஷயத்தை கேட்குறவங்க, எனக்கே அது சில விஷயங்கள்லாம் புதுசாக இருந்துச்சு. அந்த சென்சார் ரெண்டரை லட்சம் அந்த விஷயங்கள்லாம் ஒரு சிறு படத்தை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் அது எவ்வளோ பெரிய சவாலான ஒரு விஷயம் அப்படிங்கிறத ரொம்ப யதார்த்தமாக சொன்னீங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக ஏற்கப்படும் அப்படின்றதில் மாற்றுக்கிறது இல்லை. அதே போல் மேடையில் பேசியிருக்கக்கூடிய தயாரிப்பாளர், வணக்கம் மேடம். வணக்கம். உங்களுக்கு தான் முதல் படம்? ஆமாம், அது அவங்களும் அதில் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு ஹீரோயினுங்களா?
வில்லி சார்.
வெள்ளியா? ஆமாம், அதில் அண்ணன் பகவதி பாலன் நடிச்சிருக்காப்புல நினைக்கிறேன். ஆமாம், இவங்களாம் நடிச்சது சத்தியமாக எனக்கு தெரியாது. ஆமாம், நான் போனேன், நடித்தேன், நடிச்சு முடிச்சோன்னே டக்குன்னு கிளம்பி வந்துட்டேன்.
டேரக்டர் சொல்லுவாருன்ட்டு நான் சொல்லலை சார்.
நீங்கள் சொல்லலையா?
நான் நடிச்சிருக்கேன்றது டேரக்டர்
நான் சொல்லிடுறேன், டேரக்டருக்கு பதிலாக நான் சொல்லிடுறேன். டேரக்டரும் நடிச்சிருக்காப்புல, ப்ரொடியூசரும் நடிச்சிருக்காங்க. அப்போ அதனால படத்தில் பல பல திருப்பங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அதே போல் பின்னாடி ஒரு ஹீரோயின், அங்கே ஒரு ஹீரோயினா, இன்னும் இன்னொரு அஞ்சு பேர் எங்கம்மா? ஆமாம், அந்த பொண்ணு உண்மையிலே நல்லா நடிச்சிருக்கம்மா. அந்த அந்த லாஸ்ட் சாங்லலாம் பாப்பாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாப்பாவுடைய நடிப்பு நான் இன்னும் பாப்பா எனக்கு என் கூட இதுக்கு முன்னாடி ரெண்டு படம் என்னுடைய பொண்ணாக நடிச்சிருக்காப்புல. இப்போ வந்து மேடைக்கு சொல்ல போகிறது எனக்கு தெரியுது. பாப்பாவுடைய வாழ்த்துக்கள். அதே போல் இந்த இசையினுடைய இசை வலிப்பினுடைய கதாநாயகன் அவர் அண்ணன் பேர் ஜான் பீட்டர் தானே? அப்போ அவருக்கு ஒரு வாட்டி நல்லா கைத்தட்டு, நல்ல பெரிய எதிர்காலம் அண்ணனுக்கு ஏன்னா ரொம்ப அருமையா இசையமைச்சிருக்கீங்க, புதுசா இருக்கு. ஆமா, அது கண்டிப்பா உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல வாழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய நீதிபதிகள், மரியாதைக்குரிய நீதிபதிகளை அவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றி. இந்த படத்துல ஒரு பெரிய ஜாம்பவான் யார் அப்படின்னா நம்ம அண்ணன் செந்தில். ஆமா, செந்தில் அண்ணன் கூடலாம் நடிக்கிறது வந்து அது ஒரு பெரிய பாக்கியம். ஆமா, அது வந்து ஏற்கனவே படம் நம்ம அண்ணே சின்ன கேரக்டரா, நானும் சின்ன கேரக்டர் தானே. ஆனா நம்ம ரெண்டு படத்துல பெருசா போட்டிருக்காங்க பாருங்க. யாரு செந்தில்லடா? சஸ்பென்ஸா சொல்லுங்க, வெளியே சொல்லாதீங்க. என்ன சொல்லிடுமா? சொல்லிட்டோமோ? ஆமா அண்ணா, அப்படியா காமெடி தானே இல்லைண்ணா? சரி, என்னத்தையோ சொல்லிட்டு போப்பா. அவன் சொன்னாரு, பகவதி வர செஞ்சான், அவ்வளவுதான். அது வில்லனா காமெடியாங்கிறத நீங்க ஸ்கிரீன்ல வந்து பார்த்தா தெரியும். ஆமா, அண்ணன் முதல் முறையாக வில்லனாக அறிமுகம் நினைக்கிறேன், அப்படிதானே? ஆனா அங்க போயிடாங்க, அந்த இடம் அது ரொம்ப பிஸியான ஏரியா. நம்ம காமெடியிலேயே டெவலப் பண்ணிட்டு போயிட்டு இருப்போமே. ஆமா, அண்ணன் அண்ணனை திரும்பவும் நாங்க எங்க எங்களுடைய குடும்பத்துக்கே கூப்பிடுறோம். அதனால அண்ணன் அவர்கள் இந்த படத்துல மட்டும் ஏதோ தெரிஞ்சோ தெரியாம வில்லன் நடிச்சார் நினைக்கிறேன். உன்னை மறப்போம் பண்ணிப்போம். அந்த படத்துல இருந்து அண்ணன் காமெடியிலே தன்னுடைய பணிகளை தொடர வாழ்த்துக்கள். அப்புறம் அண்ணன் பேரரசு அண்ணன், ஆஹ் அண்ணன் இதோடு நிறுத்திக்கிறேன் சரியா? நம்ம அண்ணன் பேசுனீங்கன்னா நாங்கள் எல்லாம் துக்கு துக்குன்னு ஓடிடுவோம். ஏன்னா மணி ஒன்பது ஆயிடுச்சு. அதனால நம்ம சிவசம்போ சிவசம்போ திரைப்படம் நடித்த அதை வாழ்த்த வந்த இதில் கலந்துகிட்ட உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் சொல்லி இந்த படமும் கண்டிப்பாக அவர் பாலா சொன்ன மாதிரி, பகவதி பாலா சார் சொன்ன மாதிரி அவர் கணக்கு கூட சொல்வார். அதே போல இந்த படமும் அதை எடுத்த தயாரிப்பாளருக்கும் அதை இயக்கிய பகவதி பாலா அவர்களுக்கும் இந்த இந்த படமும் ஒரு வெற்றி படமாக அமைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
நீதி அரசர் அவர்களே, திருப்பாச்சி டைரக்டர் அவர்களே, மற்றும் இங்கே மேடையில் வந்திருக்கும் பெரியோர்களே, எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பாக மீடியா பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இல்லை மேடம், எனக்கு தொண்டை கட்டியிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், இங்கே வந்து படம் எடுக்கணும்னு நம்ம பாலா சொன்னாப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வந்து சரியாக கதை எடுத்தால் கரெக்டாக ஓடும். இவங்க கதை கதையை சரியாக எடுக்கிறது இல்லை, அது எடுத்தால் தான் ஓடும். சும்மா இப்போ ஜனங்கள்லாம் கம்ப்யூட்டர் லெவலுக்கு போயிட்டாங்க. நம்ம வந்து ஒழுங்காக எடுக்கணும். இப்படி அது இந்த பா பாலா மாதிரிய ரொம்ப பேர் இருக்கிறாங்க, ஒரு படமெல்லாம் நடிக்க நடிக்கிறாங்க. எதுக்கு நம்ம சும்மா இருப்பானே, நடிப்போம் அப்படின்னு நடிக்கிறேன். அதாவது சில கதைகள் காமெடிகள், அந்த காமெடி வந்து நன்றாக இருக்கணும், நம்ம குடும்பத்தோடு பார்க்கணும் அப்படின்னு ஒரு காமெடி வச்சுக்கணும். இப்படி எல்லாம் கலந்து நம்ம படம் படம் எடுக்கணும். இப்போ நம்ம டைரக்டர் பேரரசு அவர் படங்கள்லாம் சூப்பராக இருக்கும். அவர் படத்தில் நடிக்கிற அவர் நான் நடிக்கும்போது அசனாக இருந்தார். இப்படி கதை நல்லா இருந்தால் எப்பவுமே வெற்றி படமாகும். அது மட்டும் இல்லை, இங்கே ப்ரொடியூசர் அவங்க சொன்னாங்க. அப்புறம் அவங்க இணை தயாரிப்பாளர் செல்வகுமார், அப்புறம் யாருமா பகவதி படம். சரி, எல்லாருக்கும் வணக்கம். இப்படி எவ்வளோ பேசுகிறோம்னு தொண்டு வர சரியில்லை. ஆமாம், அதாவது அஞ்சு மணிக்குன்னு சொல்லிட்டு ஒன்பது மணிக்கு தூங்க போகிற நேரத்தில் இது பண்ணாங்க. எல்லாத்துக்கும் நன்றி. இங்கே வந்திருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம், வணக்கம்.
Thank you so much sir. So இந்த படம் வந்து சொன்னார் சார், சொல்லும்போது சொல்றாரு, இது வந்து ஒரு பெண்ணியத்தை மையமாக கொண்டு எடுத்த படம் அப்படின்னு சொல்லிட்டு, பெண் பெண்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நீதியின் அரசராய் வந்திருக்கும் நீதி அரசர்.
மேடையில் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் எனது சான்றோர்கள், நான் பெரித மதிக்கக்கூடிய ஜாம்பவான்கள் எல்லா ஜாம்பவான் சார் எல்லாருக்கும், ஐயா ஐயா என்எஸ்கே கிருஷ்ணன் சார் அவர்களுக்கு, அப்புறம் வந்து கணேஷ் ஐயா, நீதிபதி கணேஷ் ஐயா அவர்களுக்கு, அப்புறம் வைத்தியநாதன் சார் அவர்களுக்கு, அதுக்கப்புறம் எனது பாசத்துக்குரிய அண்ணன், அதாவது இன்னைக்கு வந்து உலகத்தையே ஒரே ஒரு வாழைப்பழத்தினால நிறைய நோயாளியை குணப்படுத்தின டாக்டர் செந்தில் சார் அவர்களுக்கு, அப்புறம் இன்னைக்கு வந்து நமக்கு எத்தனை மாவட்டம் இருக்குன்னு அண்ணனை பார்த்தா தெரியும், அத்தனை மாவட்டத்தில் இருக்கும் பேரரசு ஐயா அவர்களுக்கு அண்ணனுக்கு, அதுக்கப்புறம் கருணா சார் அவர்களுக்கு, அப்புறம் அன்பு சார் அவருக்கு, அப்புறம் விஜயமொழி சார், என்னோட படங்கள்லாம் தொடர்ந்து பிஆர்ஓ பண்ணி எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ண விஜயமொழி சார் அவங்களுக்கும், அதுக்கப்புறம் அண்ணாச்சி இமான் அண்ணாச்சி, இமான் அண்ணாச்சி கிட்ட நான் ஒரு நாலு படமாக அவருக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவருக்கு கால் ஷீட் தரல, இந்த படத்தை கால் ஷீட் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து மூணு படம் கால் ஷீட் கொடுத்துருக்காரு. ஸோ அண்ணாச்சி கால் ஷீட் பிடிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதேமாதிரி செந்தில் சார் கிட்ட நானும் ஒரு பத்து படமா ட்ராவல் பண்ணிட்டே இருக்கிறேன், டேட் இருக்காது, அதுக்கு ஏதோ ஒன்று தள்ளி உதவி போச்சு. இந்த படத்தில் அவங்களும் அடிச்சது இது எல்லாமே சிவனோட அருள்னு நினைக்கிறேன். ஸோ சிவன் அது. அதனால் எனக்கு வந்து இதில் ஆர்டிஸ்ட் நல்லா எனக்கு கவர் பண்ணாங்க. அதுமாதிரி வந்து என் கூட இணை என் கூட தயாரிப்பாளர் இருக்கிற ரதி தேவமடம் இருந்தாலும் சரி, ஐயா செல்வகுமார் இருந்தாலும் சரி, ஸோ அவங்க ஃபுல் சப்போர்ட் இருந்தாங்க. இது வந்து நான் கிட்டத்தட்ட இப்போ ஹீரோ சொன்னார், ஹீரோயின் பற்றி சொன்னார். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க இது வந்து ஒரு பெண்கள் சம்மந்தப்பட்ட படம். சிவசம்போ அப்படின்னா இது சாமி படம் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பெண் அடிமைத்தனம். இப்பவும் பெண் அடிமைத்தனம் இருக்குது அந்த படத்துல, அந்த படத்துல சரி இருக்குது, அது தமிழ்ல அதிகமாக இருக்குது. ஸோ அதை உடைக்கணும். அப்போ என்னன்னா அது யாரை யாரால உடைக்க முடியும்? பெண்கள் எழுச்சி எடுத்தால் தான் உடைக்க முடியும். அப்படிதான் அந்த படம் கதை. அதனால நிறைய பெண்கள் நிறைய நடிச்சிருப்பாங்க.
இதில் வந்து கிளைமேக்ஸ் இது வந்து சார் சொன்ன ஒரே ஒரு மேட்டர் சொல்லிடுறேன். இது கிளைமேக்ஸ் வந்து பொறுத்தவரை இது பெண்கள் சம்மந்தப்பட்ட படம்னால இது வந்து அந்த ஹீரோயின் தான் வந்து அந்த கிளைமேக்ஸ் முடிக்கணும். அப்போ அது வந்து ஒரே வாக்குவாதம் எனக்கு ஹீரோக்கும். சார் என்ன சார் படத்தில் ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஹீரோயினை கண்ணியும் காட்டலாம், அப்பப்போ காட்டி போயிட்டீங்க, இப்போ கிளைமேக்ஸ் தனியாக போய் அவங்க போய் முடிச்சா எப்படி சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவருக்கு ஒரு கதை சொல்ல விட்டுருக்குது. பொதுவாக வந்து நான் வந்து படங்கள் பண்ணும்போது இது வந்து எனக்கு கிட்டத்தட்ட நான் இயக்குற பதினாறு படம், பதினாறாவது படம் இது சிவசம்போ. நிறைய கேமரா நான் பண்ணியிருக்கிறேன், நிறைய நடிச்சிருக்கிறேன். என்னன்னா மேக்ஸிமம் வந்து நான் யார்ட்டையும் கதை சொல்றது கிடையாது. யார் ஏன் கதை சொல்ல கிடையாதுன்னா நம்ம லோ பட்ஜெட்டில் பண்ணுவோம், ஏதாவது ஒரு ஊரில் போய் எடுப்போம். அது என்னன்னா கதை சொல்லிட்டா அந்த ஊரில் யாராவது ஒரு கதை கதையை சொல்லிடுவாங்க, அது என்ன ஆகும்னா அது பிரச்சனையாயிரும். இப்போ சில இடத்துல வந்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிமுக்கு அப்படின்னா அவங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபா வச்சிருப்பாங்க லொக்கேஷன் சார்ஜ். அதே ஃபிலிமுக்குன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி சில கதை வந்து ஜாதி சம்மந்தப்பட்ட கதையாக இருக்கும், மத சம்மந்தப்பட்ட கதையாக இருக்கும் சொல்லிட்டு நாங்கள் சொல்லி நாங்கள் பெரிய பிரச்சனை ஆயிரும் சொல்லிட்டு யார்ட்டையும் கதை சொல்றதில்ல. மோஸ்ட்லி நான் ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர்கிட்ட, ஊர் தலைவர்கிட்ட, அப்புறம் இதே மாதிரி ஆட்கள் நிறைய கதை சொல்லியிருக்கு. அவங்க கதை கதை சொல்லி ஆனால் படத்தில் அவங்க சொன்ன கதை எதுவுமே வராது அப்படி சொல்லி சொல்லி வருது. இதுல வந்து கிளைமேக்ஸ் வந்து அவர் நடிக்க மாட்டேன்ட்டாரு ஹீரோ, அவர் பற்றி தான் சொல்றேன். ஏன்னா கிளைமேக்ஸ் வந்து ஹீரோயின் தான் எல்லாமே நிற்கிறாங்க. அதனால எனக்கு வந்து
இல்ல சார், கிளைமேக்ஸ்லாம் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லல. சார் வந்து என்னை கூட்டு போய் டம்மி ஆகிட்டாங்க கிளைமேக்ஸ்ல. சரி நல்லா இருப்பாங்கன்னு பார்த்தா லாஸ்ட்ல வந்து ஹீரோ போய் ஹீரோயினை காப்பாத்த போய் ஹீரோ கால்குள்ள போட்டு மிதிச்சு ஹீரோயின் வந்து காப்பாத்திருக்கு. அந்த மாதிரி எடுத்துட்டாங்க. எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படம் பார்த்துட்டு போன வாரம் என் ஃப்ரெண்ட்லாம் வந்திருந்தாங்க, போய் படம் பார்த்தோம். பார்த்துட்டு சொல்றாங்க, எங்க மா ம- மச்சான் இருக்க தூத்துக்குடி கொத்தனாரு, என்ன தூக்கி போட்டு நீ குத்துன்னு பார்த்தா உடனே கீழே படுக்க வச்சு அவங்க அடி.
ஐயோ கதையை சொல்லிட்டாங்க, என்ன பண்றது இல்லையே, இப்பவே கதை வந்துருச்சு. ஆக்சுவலி கிளைமேக்ஸ்ல வந்து அவர் சமாதானப்படுத்த பெரிய விஷயமாச்சு. ஒரே ஒரு கதை சொன்னேன், சார் நான் ஒரே ஒரு குட்டி கதை சொல்றேன், நீங்க அதுக்கு விட சொல்லுங்க சார், அது கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதாங்க. சரி நான் கதை சொல்லுங்க சார். அது இது வந்து நம்ம படிச்ச கதை தான், உங்களுக்கு தான் தெரியும். ஒரு ரெண்டு நாட்டுக்குள்ள ஒரு சின்ன போர் நடந்தது. அதுல வந்து ஒரு மன்னன் செவிச்சிருவாரு. அந்த மன்னன் கல்யாணம் ஆகாது ஆயிருக்காரு, ரெண்டு பேருமே கல்யாணம் ஆயிருக்காது. அப்போ அந்த செவிச்ச மன்னன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப அந்த பொண்ணு சொல்லும், நான் ஒரு விடுகதை போடுறேன், நீ வந்து அந்த ஆன்சர் சொன்னா அவன் கல்யாணம் பண்ணிடுவேன், இல்ல கல்யாணம் பண்ண மாட்டேன், எனக்கு புத்திசாலியான ஒரு ஆமா கணவன் தான் வேணும் அப்படிங்கும். சரி அப்படின்றாங்க. சரி இல்லை அது ஒரு போயிட்டே இருக்கும்போது போர் ஆரம்பிச்சிருது. போர்ல அந்த அந்த லவ் லவ் பண்றவன் செவிச்சிடறான். அப்போ வந்து தோத்தவன்ட்ட கூப்பிட்டு கேட்கறான், இந்தப்பா நான் ஒரு உனக்கு ஒரு விடுகதை சொல்றேன், நீ அதுக்கு ஆன்சர் சொல்லிட்டேன்னா இந்த நாடை வந்து நீ எடுத்துக்கோ, உன் நாடை வந்து நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னா. சரி என்ன கேளுங்க, பெண்களின் ஆழ மனசு என்ன நினைப்பாங்க அதை மட்டும் சொல்லுங்க. பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது, அது ஆள் மனசுல எப்படி நினைப்பாங்க எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அவன் அந்த மனசு அரசன் வந்து எல்லாத்தையும் கேட்டான். இப்ப எதிர்நாட்டு அரசை கேட்டுக்கிறான். சரி இதை ஆன்சர் சொல்லி சொல்லிட்டு ஒரு மூணு நாள் டைம் கேட்டாப்ல. மூணு நாள் சொல்லிட்டான்னா உனக்கு நாடு உனக்கு தந்துடுறாப்ல. இப்போ ஊர்ல எல்லாத்தையும் கேட்டு இருக்காப்ல.
இந்த பெண்கள் வந்து அடிமனசு நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க என்ன நினைப்பாங்க எல்லாம் கேட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தர் சொல்றாங்க, எங்க கடலோட ஆழத்தோட பார்த்துடலாம், பெண்கள் மனசு கண்டுபிடிக்க முடியாது ஒவ்வொருத்தர் சொல்றாங்க. அப்போ ஒருத்தர் சொல்றான், நம்ம ஊர் எல்லையில வந்து ஒரு சூனியக்காரி ஒரு கிழவி இருக்கிறா, அந்த கிழவிட்ட கேளு கரெக்டா சொல்லுவாப்புல அப்படின்னு. இந்த மன்னன் வந்து தோத்த மன்னன் நேரம் என்ன பண்றான், அந்த கிழவிட்ட போறான். கிழவிட்ட போனதும் கிழவி சொல்றான், கிழவி நான் வந்து நம்ம நாடு தோத்துருச்சு, இப்ப நாடு ஜெயி நம்ம கைக்கு வரணும்னா எனக்கு அந்த மன்னன் வந்து ஒரு கட்டளை கொடுத்துருக்காங்க. என்ன கட்டளைன்னா, பெண்கள் என்ன நினைப்பாங்க, அடிமனசு என்ன நினைப்பாங்க, அதுக்கு சொல்லிட்டான்னா நம்ம நாடு எனக்கு வந்துருங்கிறான். சரி நான் சொல்லிடுறேன், நீ சொல்லிட்டேன்னா நாடு உனக்கு வந்துடும், அவனுக்கு காதலி போயிடுவா, எனக்கு என்ன கிடைக்கும்பா, நீ என்ன வேணாலும் கேளு, என் உயிரோட கேளு தருவேன், நான் உயிர் கேட்க மாட்டேன், என்ன கேட்டாலும் செய்வியா, செய்யறேன் அப்படின்னு ஒரு சொல்றான். என்ன சொல்றான்னா, எப்போதுமே பெண்கள் வந்து அவங்க இஷ்டத்துக்கு முடிவு விட்டீங்கன்னா அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, அவங்க எடுக்கிற முடிவு எல்லாமே கரெக்டா இருக்கும். இதுதான் அடிமனசு நினைக்கிறது. ஒரு காரியம் பண்ணா நம்ம தான் டிசைட் நம்ம தான் பண்ணணும்னு நினைப்பாங்க அவங்க. ஆனா நம்ம ஆண்கள் வந்து நினைக்கிறது இல்லை. அவ என்ன சொல்றாரு இவன், அதனாலதான் நிறைய வீட்டுல பிரச்சனை நடக்குது சார். இப்ப நீங்க எப்படி சார்? ஐயோ சார், நான் என் ஒய்ஃப் டிசைன் விட்டுருவேன் சார், என் ஒய்ஃப் என்ன சொல்றா சார் நான் கேட்பேன், என் ஒய்ஃப் ஒரு கோடு போட தாண்ட மாட்டேன்னாரு. அது சரி ஓகே சார். இப்போ இப்போ வந்து கிளைமேக்ஸ் சொல்லல, அதில் சொல்றேன். இப்போ அவன் வந்து அந்த மன்னன் வந்து அவன் சொல்லிட்டாப்ல, என்ன சொல்லிட்டாப்ல, சார் பெண்களை அவங்க இஷ்டத்துல விட்டீங்கன்னா நீங்க வந்து அந்த பெண்கள் வந்து ஜாலியா சந்தோஷமா இருப்பாங்க, குடும்பத்தை கரெக்டாக நடத்துவாங்க, நம்ம எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், வேணாலும் பண்ணலாம் சார் அப்படிமா. ஓ அப்படியான காதலி சொல்லுவாங்க. காதலி ஆமா இதான் நினைச்சுன்றோம். உடனே அவன் கல்யாணம் ஆயிடுது, இவங்க நாடு கிடைச்சிருது. இப்ப நாடு கிடைச்சதும் கிளவிட்ட வந்து சொல்ல போறான் சந்தோஷத்தை, கிளவி நாடு கிடைச்சிருச்சு என்ன பண்ணணும்னு சொல்ல போறான். அப்ப அந்த கிளவி சொல்றா, எனக்கு ஒரு வரம் கொடுத்துடலாங்கிற. ஆமா என்ன கிளப்ப கேளுங்க, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறான். ஷாக் ஆயிட்டான். ஏன்னா அவளுக்கு வந்து தொண்ணூறு வயசு, இவனுக்கு வந்து நாற்பது நாற்பது வயசு. என்ன கிழவி இப்படி கல்யாணம் பண்ண சொல்றான், என் வாழ்க்கை என்ன ஆகுங்கிறான். நீ என்ன சொன்ன, ஒரு மன்னன் தானே, நாட்டு கொடுத்த வாக்கு மாத்தக்கூடாதுல்ல, கல்யாணம் சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிடுறான். கல்யாணம் பண்ணி அரண்மனை கூட்டு வந்துடுறான். அரண்மனைக்கு உள்ள வந்ததும் அவ குமரி ஆயிடுறா, பதினெட்டு வயசு பொண்ணா மாறிடுறா. இவனுக்கு பயங்கர சந்தோஷம், என்னடா வெளியே இருந்தா கிழவியா இருக்கிறா, உள்ள வந்த குமரி ஆயிட்டா அப்படிங்கிற. இப்போ அவன் கேட்கறான், எப்படி வந்து நீ வந்து உள்ள வந்து எப்படி குமரி ஆனா வெளியே போகுது கிழவியா இருந்துங்கிறான். அந்த கிழவி கேட்கிறா, இந்த பார் மன்னா, நான் வந்து உன் கூட அரண்மனை உன் கூட அரண்மனைக்குள்ள இருந்தா நான் வந்து குமரியா இருப்பேன், வெளியே வந்த கிழவியா மாறிடுவேன், உனக்கு எது வேணுங்கிறா. இவன் சொன்னா, இது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், நீயே முடிவு எடுத்துக்கொண்டுருவான். அப்போ அந்த என்ன நீயே பெண்கள் சம்பந்தம் நீயே முடிவு எடுத்து அவன் என்ன பண்றான்னா உடனே அவரே குமரியா, வெளியே போனாலும் குமரியாயிரா, வெளியே தான் குமரியா. ஸோ அவர்கிட்ட அந்த முடிவை விட்டதுனால அவ வந்து அங்க வந்து மன்னனுக்கு தகுந்த ஒரு ஒய்ஃபா மாறி அப்படின்னு ஹீரோட சொன்னதும், சார் இதுதான் சார் கிளைமேக்ஸ், வேணாம் சார் அந்த பொண்ணையே முடிவு சொல்லி எனக்கு ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டாங்களே கேளுங்க. அது காரணம் சொல்றாரு, என் ஒய்ஃபுட்ட நான் எதுவுமே மறைக்கல, என் ஒய்ஃபு அதான் சொல்லுவாரு, லட்சுமி போட்ட கோடை கூட சீரை தாண்டிட்டா, ஆனா என் ஒய்ஃபு போட்ட கூட தாண்ட மாட்டார் அப்படின்னு சொன்னாரு. உண்மை அப்படின்னு தெரியாது, அவங்களுக்கு என்ன தெரியும். சரி, இதுதான் இந்த இதுதான் கிளைமேக்ஸ்ல வச்சு. சரி, இப்போ வந்து இப்போ நம்ம சின்ன படங்கள் தயாரிக்கிறது வந்து இன்னைக்கு வந்து வியாபாரம் வந்து ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். நம்ம மேக்சிமம் வந்து தேட்டர் வசூல் கம்மியாக தான் இருக்கும். சேட்டலைட் எஃப்எம்எஸ் எல்லாமே இதுதான் ஓரளவு கவர் ஆகும். இன்னைக்கு சென்சார்ல வந்து என்ன ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா, அதாவது ஒரு லாங்குவேஜ் மட்டும் பண்ணால் உங்களுக்கு பழைய அமௌண்ட் எவ்வளோ ஆகும்னா, சென்சார் எழுபது எழுபதாயிரம் ரூபாய். அது இல்லாமல் வந்து நம்ம ஒரு கியூப் ஒரு ஐம்பதாயிரம் இவ்வளோ ஆகும். இப்போ என்ன கொண்டு வந்துட்டாங்கன்னா, நீங்க டபுள் லாங்குவேஜ் பண்ணீங்கன்னா, அது டப்பிங்கோ ஸ்டேட் மொழி எதை பண்ணாலும் ரெண்டே கால் லட்சம் எக்ஸ்ட்ரா கட்டணுங்கிறாங்க. ஏன்னா அதுக்கு ஆப் ஏன்னா கண் காது கேட்காத ஒரு ஒரு ஆப்பு, கண்ணு தெரியாத இவங்களாம் தேட்டர் வந்து படம் பார்க்கறதுக்காக ஒரு ஆப்பை உருவாக்கிக்கிட்டு அதுல வந்து ரெண்டே கால் லட்சம் நீ கட்டணும், அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து மல்டி லெவலில் நாங்கள் சென்சார் தருவோம்னு இப்போ சமீபம் நடந்துருச்சு. இதனால என்ன பாதிப்புனா, நம்ம சின்ன படங்களுக்கு நம்ம தமிழ்ல மட்டும்தான் நம்ம வந்து ரிலீஸ் பண்ண முடியும். நிறைய சின்ன படங்கள் வெளியே யூஸ் பண்ண முடியும். இப்போ மூணு மொழி நாலு மொழி எடுக்க பிரச்சனை கிடையாது. ஆனா இதை வந்து நம்ம என்னன்னா, நம்ம வந்து இந்த மல்டி ஒரு லாங்குவேஜ் பண்ண தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் எல்லாத்தையுமே நம்ம வியாபாரம் பண்ணோம். அப்ப வியாபாரம் பண்ணும்போது அவன் ஆட்டோமேட்டிக்கா ரெண்டே லட்சம் கெட்ட சொல்றான். அப்ப கெட்ட சொன்னா நம்மகிட்ட வாங்குறவங்க யாருமே வாங்க மாட்டாங்க. நம்மளுடைய படங்கள் வந்து டோட்டலாவே வந்து எந்த லாங்குவேஜும் விற்காது. அப்ப மல்டி லெவல்ல போனா, மல்டில சென்சார் பண்ணணும்னா மினிமம் நம்ம வந்து ரெண்டே லட்சம் எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டியிருக்குது. இந்த ப்ரொடியூசர் என்ன, நிறைய ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாங்கன்னா, படத்தை ஃபுல்லா செலவு பண்ணிட்டு கடைசி நேரத்துல போஸ்ட் ப்ரொடக்ஷன் காசு இல்லாம எத்தனை பேர் நிக்கிறாங்க, சென்சார் சென்சார் பண்ண எத்தனை பேர் காசு நிக்கிறாங்க. அப்ப அவங்க போய் ரெண்டே கால் சொன்னா எப்படி கட்ட முடியும்? ஆனா இதை வந்து நம்முடைய எல்லா சங்கமும் சேர்ந்து எங்களுக்கு சென்சார் முத முறையே பண்ணுங்க எங்களை அப்படி சொன்னா மட்டும்தான் இன்னைக்கு நிறைய ப்ரொடியூசர் இன்னும் தப்பிப்பாங்க, இல்ல கஷ்டமாயிரும். நான் வந்து நிறைய படம் பண்ணியிருக்கேன். அதுல ஒரே ஒரு படம் தலையாட்டி பொங்கல் ஒரு படம் பண்ணேன். அது முழுக்க முழுக்க ஃபுல்லா நியூ ஆர்டிஸ்ட், ஒருத்தர் கூட ஆர்டிஸ்ட் கிடையாது. அந்த படம் மட்டும் பதினஞ்சு பதினெட்டு லாங்குவேஜ் நான் வித்துருக்கிறேன். சேல்ஸ் பண்ணி ஒவ்வொரு லாங்குவேஜ் சேல்ஸ், அதுதான் இன்ன வரைக்கும் காப்பாத்திட்டு இருக்குது. ஆனா அதே இது அப்புறம் ரெண்டே லட்சம் நான் அதை பண்ணிருக்க மாட்டேன். ஏன்னா புதுமுறை வச்சு தேட்டர் கிட்டத்தட்ட நான் வந்து எண்பது தொண்ணூறு தேட்டர் ரிலீஸ் பண்ணி இன்னைக்கு அந்த படம் வந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு லாங்குவேஜ் சேல்ஸ் ஆகிட்டே இருக்குது. ஆனா மொத்தம் வந்து நம்ம வந்து இந்தியாவில் வந்து இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு லாங்குவேஜ்ல படம் எடுக்கிறாங்க. ஆனா மொத்தமே சென்சார் போர்டு எட்டு தான் இருக்குது. எனக்கு தெரியும், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஆனா சென்சார் போர்டுக்கு இது மூலம் நீ வந்து வன்மையா ஒரு கண்டிஷன் பண்ணி பழைய மாதிரி எப்படி சென்சார் இருக்கோ அப்படி சென்சார் பண்ணா மட்டும்தான் நம்மள மாதிரி சின்ன தயாரிப்பாளர்கள், சின்ன டைரக்டர்கள் தொடர்ந்து படம் பண்ண முடியும். ஏன்னா இன்னொன்னு நீங்க இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, இது ஒண்ணு சொல்லிடுறேன், படம் படம் வராதங்க வராதங்கன்னு நிறைய பேர் பயம் காட்டுறாங்க. பயமே இல்லைங்க, படம் யாரும் எடுக்க வரலாம், நல்ல வருமானம் இருக்குது. ஆனா கரெக்டா உழைக்கணும். யாரும் உழைக்கிறதுக்கு தயாரா இல்லை. நிறைய டைரக்டர் என்ன பண்றாங்கன்னா, ஓகே டைரக்டர் ஆக்ஷன் கட்ட சொன்னா போதும் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் படம் எடுத்து முடிச்சாச்சு, அதுக்கு ப்ரொடியூசர் பார்த்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. நம்ம எப்படி ஒரு ஸ்கிரிப்டுக்கு மூணு மாசம் நாலு மாசம் உழைக்கிறோம், அதே மாதிரி ஸ்கிரிப்ட் முடிச்சதுக்கு பிறகு லொகேஷன் எத்தனை ஊருக்கு பாக்குறோம், அங்க போய் ஷூட்டிங் போய் லொகேஷன்ல ரிட்டர்ன் வந்துருவோம். ஆனா இதே மாதிரி ரிலீஸுக்கு வந்து கண்டிப்பா ஒரு மூணு மாசம் நாலு மாசம் எடுத்து ஓன் ரிலீஸ் பண்ணா கண்டிப்பா நல்ல வருமானம் வரும். என்னோட ஒரு படம் நான் சொல்றேன், நான் வந்து அறுபத்தி கடைசியா ஒரு படம் ரிலீஸ் பண்ணேன், அறுபத்தேழு தேட்டர் ரிலீஸ் பண்ணேன். அதுல வந்து ஒவ்வொரு தேட்டர்லயும் ஒவ்வொரு வாரத்துக்கு ஆயிரம் ஆயிரம் டிக்கெட் தான் வந்துச்சு. ஒரு ஒரு அதாவது ஒவ்வொரு தேட்டர் ஆயிரம் டிக்கெட் வந்துச்சு. மொத்தம் அறுபத்தேழு டிக்கெட், அறுபத்தேழு தேட்டர், அறுபத்தேழாயிரம் டிக்கெட். ஸோ அறுபத்தேழு லட்சம் அறுபத்தேழு லட்சம் எனக்கு வருமானம் வந்துச்சு. ஸோ இதே இது அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் லட்சம் பெரிய லாபம் நமக்கு, மூவாயிரம் லட்சம் பெரிய லாபம். ஸோ இதை கனெக்ட் பண்ணி அதே மாதிரி தேட்டர்ல வந்து ரொம்ப லிஸ்ட் ரொம்ப எடுக்கணும். இன்னைக்கு இயக்குநர்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, அதாவது பெரிய ஸ்டார் படங்கள் வைக்க, பெரிய பெரிய ஸ்டார் படங்கள் அதெல்லாம் வைக்க அதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பாங்க, அது ரசிகர்கள் இருப்பாங்க. ஸோ அது அவங்க வேற, அந்த அந்த கேட்டகரி வேற.
நம்ம அதுக்கு போகக்கூடாது. இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய ஸ்டார் அஜித் சாரோ விஜய் சாரோ இல்லைனா வந்து இப்போதைக்கு இருக்கிற சூர்யா சாரோ அந்த ரேஞ்சில் நிறைய பேர் புது இயக்குநர்கள் வச்சு வரும்போது தான் மாட்டிடுறாங்க. சார் நம்ம சினிமா என்ன, நம்ம சினிமா எடுக்கணும்னா அதுக்கு எப்படி உழைக்கிறோமோ அதே மாதிரி ரிலீஸ் உழைச்சி ஒவ்வொரு தேட்டர் ஏறி இறங்கி அந்த ஆடியன்ஸ் உள்ள கொண்டு போய் உட்கார வச்சீங்கன்னா நமக்கு படம் விட்டு எல்லா தேட்டர்லையுமே பணம் கண்டிப்பாக வரும். சில தேட்டரு எட்டு மாசம் ஒரு வருஷம் ஆறு மாசம் கூட கழிச்சு வரும். ஆனால் தேட்டர் நம்பி படம் எடுங்க, எல்லா ப்ரொடியூசர்ஸும் வாங்க, நிறைய பேர் வாங்க படம் எடுங்க. இன்னைக்கு நிறைய பேர் என்னன்னா, அதாவது இன்னைக்கு வந்து சினிமால வந்து யாருமே தோக்குறது கிடையாது. சினிமால அதாவது எந்த தொழில் நஷ்டம் கிடையாது, எல்லா தொழிலும் நஷ்டம் இருக்குது. நஷ்டத்துல யாருமே கட்ட முடியாது. அது ஒரு சிலவங்க என்ன பண்றாங்க, ஐயோ சினிமா எடுக்க வராதுங்க, தோத்துருவீங்க, சினிமா எடுக்க வராதுங்க, பயந்துருவீங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் தைரியமா வாங்க. போன படத்துல விடிஞ்சான கல்யாணத்துல ஆடியோ ஃபங்க்ஷன் பண்ணும்போது இதே ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு பேரும் அங்கதான் உட்காந்துருந்தாங்க. அப்போ அவங்க அதுக்கு முன்னாடி படம் வேண்டாம், படமே எடுக்க வேணாம்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. அப்புறம் முடிஞ்ச அப்புறம் பேசினாங்க. பேசி வாங்க மேடம் வாங்க சார், படம் எடுத்து நான் தரேன், நான் பொறுப்புன்னு சொல்லி அப்புறம் உள்ள வந்து அந்த படம் எடுத்தோம். நாங்கள் ஆடியோ ஃபங்க்ஷன் பேச பார்த்தா அவங்க வந்துருக்க மாட்டாங்க, ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சிருக்க மாட்டாங்க, இங்க அந்த சினிமா ப்ரொடியூசர் நிறைய டெக்னீஷியன் கிடைச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால படம் கண்டிப்பா எடுங்க, எடுக்க வாங்க, உழைக்க தயாரா இருக்கணும், அவ்வளவுதான். படத்தை எடுத்து இந்த மாதிரி வீட்டில் படத்தை இருந்தோம்னா படம் காசு ஆகாது. நீ எந்த அளவுக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன்ல எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ அதே அளவுக்கு ரிலீஸ்ல கஷ்டப்படுறீங்களோ கண்டிப்பா நிச்சயமா கெயின் இருக்கும். எனக்கு வந்து இந்த வீர தலைவர் நான் ஒரு அமைப்பு வச்சு ஒரு பத்திரிகை நடத்துறேன். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க தான் எனக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க சப்போர்ட்ல தான் நான் இவ்வளோ படம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த மேடையில் thanks சொல்றேன். ஏன்னா எல்லாரும் சால்வ் பண்ணலாம் நினைச்சேன், போட முடியல. ஸோ அவங்க தான் எனக்கு ஒவ்வொரு ஏரியாவிலையும் தேட்டர் எடுத்து கொடுக்கறது, அவங்க உள்ள வர்றது, ஆட்கள் கூட்டு வர்றது, கலெக்ஷன் சொல்றது. ஸோ இப்படி அவங்க வந்து எப்படின்னா ஒரு எந்த எதிர்பார்ப்புலாம் பண்றாங்க. ஸோ இதே மாதிரி டீமை வந்து நீங்க நீங்க ரெடி பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிடலாம். இன்னைக்கு நான் சின்ன சின்ன படம் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னா எல்லாமே ரிலீஸ் பண்றேன்னா எல்லாம் அவங்கள வச்சு தான். அது ஏதாவது ஒரு என்னைக்கா ஒரு நாள் ஜெயிக்கலாம், அந்த நம்பிக்கை தான் ஓடிட்டு இருக்குது. ஸோ நான் வந்து பொதுவாக நம்பிக்கையில தான் எதுவுமே வண்டி இது பண்ணுவேன், நான் வேற எதையுமே நம்ப மாட்டேன். நம்பிக்கையிலே வண்டி ஓடிட்டு இருக்குது. ஸோ அந்த வன் நம்பிக்கை ஓரளவுக்கு ஹிட் ஆகும். சச்சின் டெண்டுல்கர் எழுபத்தொன்பதாவது மேட்ச்ல தான் செஞ்சுரி அடிச்சாரு. அது செஞ்சுரி கிடையாது. அது வரைக்கும் இருபது ரன் முப்பது ரன் எடுப்பாரு. அவர் அவாய்ட் பண்ணுவாங்க. அவர் என்ன பண்ணாருன்னா ஃபீல்டில் ஓடி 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 நல்லா வந்து ஃபீல்டிங் பண்ணாரு. இதை பார்த்து ஃபீல்டிங்காக வந்து தயார்படுத்தப்படுறாரு. எழுபத்தி ஒன்பது செஞ்சுரி அடிச்சாரு. வேர்ல்டுல இவர் அடிச்சவங்க தெரியும், நான் தான்ட்டாரு. ஸோ அதே மாதிரி சினிமா விட்டு விலகக்கூடாது. சினிமாக்குள்ள என்னென்ன பண்ண முடியும், என்னென்ன தொழில் பண்ண முடியும், சினிமாக்குள்ள எப்படி போக முடியும் இப்படின்னு நீ யோசிச்சாலே நீ சக்சஸ். நன்றி நன்றி நன்றி. என்னோட பிறந்தநாளுக்கு வந்திருக்க எல்லாரும் நன்றி. எனக்கு கேக் விட்டு ஏன்னா எல்லா ஜாம்பவானுங்க எல்லாமே சாரி எல்லாமே வந்து பெரிய லெவல் சேவிச்சு அவங்க முன்னாடி எனக்கு கட் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா அன்னைக்கு செந்தில் அண்ணெல்லாம் அவ்வளோ சாதிச்சாங்க. செந்தில் அண்ணா பத்தி நான் ஒரு ஆர்டிகல் கூட ஒரு மூணு நாளைக்கு கூட போட்டிருந்தேன், எல்லா எல்லாத்துலையும் போட்டிருந்தேன். அண்ணன் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு படம் நடிச்சிருக்காரு செந்தில் அண்ணன். அது ஆயிரத்தி முந்நூறு படத்துல நான் ஒரு லிஸ்ட் போது கிட்டத்தட்ட அறுநூத்தம்பது படம் மெகா ஹிட்டு, பெரிய ஹிட்டு, பெரிய ஹிட்டு. அண்ணனோட வந்து அண்ணன் பிறந்த நாளுக்கு நான் ஒரு ஆர்டிகலா போட்டு போடலாம் பார்த்தா ரொம்ப என்னால் எடுக்க முடியல வேலையில. ஆனா இருந்தா கொஞ்சம் எடுத்தேன். ஆயிரத்தி முந்நூத்தி படத்துல ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பது படம் பண்ணிருக்காரு. அதுல அறுநூத்தி ஐம்பது படம் மெகா மெகா ஹிட்டு. அவங்க காமெடி மட்டுமே. செந்தில் அண்ணா வடிவில் இவங்க கவுண்ட் பண்ணினா இவங்க காமெடியில ஒரு படம் தோக்கல, மிஞ்சி படம் பத்து படம் தோத்துருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்க. நான் கேட்பேன், அண்ணன் கேட்பேன், ஆனா எப்படி நீங்களும் கவுண்டர் எப்படி சொல்லுவாரு, கவுண்டருக்கு டக்கு டக்குன்னு கவுண்டர் நான் நிறைய பேசுவாங்க அண்ணன். அது மாதிரி இமான் அண்ணாச்சி, இமான் அண்ணாச்சி நிறைய படம் பண்ணிருக்காரு. இமான் அண்ணாச்சிட்ட நம்மளாம் ஸ்கிரிப்ட் கொடுத்தா போதும், சூப்பராக இது பண்ணிடுவாங்க. ஸோ இதுமாதிரி நான் நிறைய நடிகர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்டது நிறைய நடிகர்கிட்ட தான் கற்றுருக்கிறேன். அதேமாதிரி தைரியமாக வாங்க, படம் எடுங்க, நிச்சயமாக ஜெயிச்சிடலாம், வெற்றி நமது.